கணக்கெடுப்பு நடத்துறீங்க நடத்துறீங்க ஏன் தேர்தலுக்கு நீங்க வீட்டுல எவ்வளவு காசு எந்த ஓட்டு இருக்குது எந்த ஜாதி ஓட்டு இருக்குது எல்லா கணக்கெடுப்பு தேர்தலுக்காக நடத்துறீங்க படிப்புக்காக நடத்த மாட்டீங்க வேலைக்காக நடத்த மாட்டீங்க சமூக நீதிக்கா நடத்த மாட்டீங்க அது புத்திசாலிங்க திமுக சென்சஸ் வந்து மத்திய அரசு நடத்தணும் நாங்க சென்சஸ் கேட்கலீங்க

ரஷ்யால இருந்து வருதா சைனால இருந்து வருதா எங்க இருந்து வருதுன்னு தெருவில் இருக்கிற நாய்கள்லாம் தெரு நாய்கள்லாம் கணக்கெடுப்பு நடத்துறீங்க தெருவில் மேயின்ற மாடுகள் எத்தனை மாடுகள் கணக்கெடுப்பு நடத்துறீங்க ஏன் தேர்தலுக்கு நீங்க கணக்கெடுப்பு நடத்துறீங்கல்ல எந்த வீட்டுல எவ்வளவு காசு கொடுக்கணும் எந்த ஓட்டு இருக்குது எந்த ஜாதி ஓட்டு இருக்குது எல்லாம் கணக்கெடுப்பு தேர்தலுக்காக நடத்துறீங்களே படிப்புக்காக நடத்த மாட்டீங்க வேலைக்காக நடத்த மாட்டீங்க சமூக நீதிக்காக நடத்த மாட்டீங்க

ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லி அதை ஏமாற்றுகின்ற ஒரு செயலாகத்தான் நான் பார்க்கின்றேன் அப்பாவியா ஒருத்தர் இருக்கிறார் அப்பாவி மாதிரி தெரியும் ஆனாலும் அது இருக்காங்க கொஞ்ச நாள் போட்டு நாங்களே வெளியில சொல்ல போறோம் நாங்க அது நீங்க எப்படி விலை போட்டீங்க ஆனா இது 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 இல்ல அது நாங்க எங்களுக்கு வந்து முதல்ல சிபிஐ என்கொயரி வேணும் எங்களுக்கு இதுல இது நிச்சயமாக நாங்க இது நாங்க அழுத்தம் கொடுக்க போறோம் நாம அது மட்டும் இல்ல நீதிமன்றத்துக்கு நாங்க செல்ல போறோம் ஏன்னா இதெல்லாம் இதுக்கு முன்பே இருக்கிற கடந்த காலத்துல எத்தனையோ அங்க முறைகேடுகள் நடந்திருக்கிறது அதுல எவ்வளவு சொல்லியோ எவ்வளவு போராட்டம் நடத்தியோ அவருடைய அந்த காட்ஃபாதருடைய குடும்பம் அங்கே தான் ஆதிக்கம் அந்த பகுதியில் அந்த குடும்பத்தை மீறி யாரும் அதிகாரிகள் அங்கே செயல்பட முடியாது மற்ற திமுக அங்கே இருக்கிற நிர்வாகிகளும் செயல்பட முடியாது எல்லாம் அப்படி அந்த ஒரு சூழல் இருக்கிறது அதனால் நிச்சயமாக இது நாங்கள் வெளியில் கொண்டு வருவோம் கொண்டு வந்தோம்னா இது மற்ற அந்த மணல் கொள்ளை இந்த கொள்ளையெல்லாம் இது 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 கம்பேர் பண்ணி பார்த்தா ஒன்றும் கிடையாது இந்த கனிம விலை கொள்ளை செய்வதற்காகவே ஒரு அமைச்சருடைய துறையை மாற்றிருக்கிறாங்க அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும் எவ்வளவு தீவிரமா ஏன்னா இது வச்சுதான் இதுல வர வருமானத்தை வச்சுதான் இந்த எலெக்ஷன் நடத்த போறாங்களாம் காசு கொடுக்க போறாங்களாம் தேர்தல் அதுக்காக தான் இப்போ இந்த துறையே மாத்திட்டு இன்னொரு துறையை கொடுத்து அது வேற மாதிரி இல்லை யார் எத்தனையோ பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க மேல இருந்து கீழே வரைக்கும் அத்தனை பேர் இருக்காங்க அந்த பகுதியில காட் காட்ஃபாதர் இருக்கார் அது கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கழிச்சு சொல்றோம்

திட்டம் வந்து அங்கே தேவை மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில் அந்த திட்டம் நிறைவேற்றி இருக்கணும் ஆனால் ஆயிரத்தி நானூறு கோடி அதுல காலிங்கரை இருந்து அங்கே நீர் வெற்று மூலமாக ஆறு எடுத்து நீர்வற்று மூலமாக ரிவர்ஸ் ரிவர்ஸ்லேருந்து கொண்டு வர தண்ணி அது இந்த இருந்து கொண்டு வந்தேன்னா நான் கிரேடண்டில் அப்படி வந்திருக்கோம் அதாவது இப்போ ஏன்னா இப்போ அது முழுமையாக அற இல்லை இருபது விழுக்காடு ஏரிகளுக்கு தான் தண்ணி போகுது அப்புறம் என்ன திட்டம் அப்புறம் திட்டம் அது

அது கொஞ்சம் நிறைவேற்றி அது அது கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கிலோமீட்டர் தனல் மூலயமா அந்த ஆற்றுல இருந்து தனல் மூலயமா எடுத்து வந்து எடுத்து வரணும் இப்ப தொழில்நுட்பங்கள்லாம் ஜம்மு காஷ்மீர் போங்க நாற்பது கிலோமீட்டர் டணல் ஐம்பது கிலோமீட்டர் டணல் எவ்வளவு தொழில்நுட்பங்கள் இருக்கு தண்ணீருக்காக செய்ய செஞ்சுட்டு போகலாம் அந்த தண்ணியை வந்து அந்த பக்கம் கேரளாவுக்கு போய் வீணா கடலுக்கு போயிட்டு இருக்கு அந்த கேரளா அந்த தண்ணியை பயன்படுத்துவது கிடையாது அது கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு மெகாவாட்டு மின்சாரம் தயாரிக்கலாம்

அப்போ இதுல என்ன பிரச்சனை டெக்னிக்கல் என்ன பிரச்சனை இது எப்படி அதிகப்படுத்தல அதனால இது பார்ட் டூ கொண்டு வந்தா இது அடையும் அதாவது இது வந்து ஒரு தவறான ஒரு சட்டம் அது இதுல சமூக நீதி நிலைநாட்ட முடியாது அரசுடன் உதவி அரசு கிட்ட அரசு கிட்ட இருந்து உதவி பெற்று அப்புறம் வந்து சமூக நீதி நிலைநாட்டு இடஒதுக்கீடு நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொன்னால்

அதாவது பின்தங்கிய சமூகங்களுக்கு படிப்பும் வேலை வாய்ப்பும் கொடுத்தா தான் சாதி ஒழியும் சாதி ஒழியனும் அது எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது சாதியால் வந்து வேற்றுமைகள் தான் அது எப்படி போப்பீங்க சினிமா பார்த்தா செஞ்சா சரியா போடுமா இருக்கிற அந்த சொல்ற அந்த அடித்தள மக்கள் ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்கு கணக்கெடுப்பு நடத்தி அதுல யார் யார் சரியான முறையில் கல்வி இல்லை யாருக்கு போகுது அதிகமா போகுது யாருக்கு குறைவா போகுது யாருக்கு சுத்தமா இல்ல யாருக்கு வேலை வாய்ப்பு இல்ல யாரு குடிசையில் இருக்கிறா யாருக்கு வருமானம் ஐயாயிரம் ரூபாய் கம்மியா இருக்கு இப்படி எல்லாம் கணக்கெடுப்பு நடத்தாதான் தெரியும் யாருக்கு வருமானம் குறைவாரு அவங்க வருமானத்தை ஏத்தலாம் படிக்க முடியலையா கடன் கொடுத்து படிக்க வைக்கலாம் வேலை இல்லையா அவளுக்கு சுய தொழில் கொடுத்து கடன் கொடுத்து வேலை வேலையை உருவாக்கலாம் அப்ப தெரியாம நீங்க சும்மா போய் சாதி ஒழியணும் சாதி ஒழியணும் எப்படி ஒழியும் வசனம் பேசுனா ஒழியுமா சினிமா பேசுனா ஒழியுமா இல்ல மேடையில மீட்டிங் போட்டு பேசி சாதி இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்னு பேசினா முடிஞ்சுமா என்ன முடியாது படிப்பு கூடு வேலையை கூடு எப்படி நீ கொடுப்ப யாரு கொடுப்ப எப்படி தெரியும் கணக்கெடுப்பு நடத்தினாலும் தெரியும் மைக்ரோ லெவல் டேட்டா வேணும் மத்திய அரசு எடுக்கிறது மேக்ரோ லெவல் அது சென்சஸ் அது தலை எண்ணுவாங்க மைக்ரோ இப்போ ஒரு உதாரணம் எழுபது கேள்விகள் ஒவ்வொரு வீட்டுலயும் தமிழ்நாட்டில் குடும்பம் இருக்கு நடத்துங்க ஒரு குடும்பத்துக்கு நீ போல குடும்பத்தில் என்ன மதத்தை சார்ந்தவர்கள் என்ன சாதியை சார்ந்தவர்கள் என்ன உட்பிரிவை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க இது சொந்த வீடா வாடகை வீடா ஓட்டு வீடா குடிசை பெண்கள் பட்டதாரிகள் முதல் பட்டதாரிகள் எவ்வளோ வேலைக்கு போகிறாங்க எத்தனை வேலை அரசு வேலையா தனியார் வேலையா என்ன சரும வருமானம் அந்த வீட்டில் கரண்ட் இருக்குதா பாத்ரூம் இருக்குதா குடிநீர் வருதா கார் இருக்குதா பைக் இருக்குதா எத்தனை பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க கவர்மெண்ட் ஸ்கூலாக இவ்வளோ கேள்விகள் கேள்வி டேட்டா எடுத்துட்டா பட்டன் போட்டால் போதும் இந்த இந்த சமுதாயத்தில் என்ன நிலையில் இருக்கிறாங்கன்னு ஆட்டோமேட்டிக்கா சலவை தொழிலாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும் அவங்க என்ன நிலையில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிடும் அதில் எத்தனை பேர் வேலையில் இல்லைன்னு தெரிஞ்சிடும் எத்தனை பேர் குடிசையில் இருக்காங்க தெரிஞ்சிடும் முடி திருத்த சமுதாயம் வந்து எத்தனை பேர் இருக்காங்க கிளீனா பட்டன் அமைக்க தெரிஞ்சிடும் கம்ப்யூட்டர்ல எல்லாம் டேட்டா கொடுத்தீங்கன்னா போதும் அது தனித்தனியா பிரிச்சிடலாம் முடி திருத்த சமுதாயத்தில் எவ்வளவு பேர் என்ன நிலையில இருக்கிறாங்க எத்தனை பேர் வேலை இல்லை எத்தனை பேர் படிக்கல அப்போ நீங்க அவங்களுக்கு ஏத்த நீங்க திட்டங்கள் வகுக்கலாம் இடஒதுக்கீடு அதிகப்படுத்தலாம் இன்னைக்கு பட்டியலின மக்களுக்கு வந்து பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு அதை நீங்க ஆறா பிரிக்கலாம் எம்பிசி நீங்க அஞ்சா பிரிக்கலாம் பிசி நீங்க எட்டா பிரிக்கலாம் கணக்கு தெரிஞ்சாதான பிரிக்க முடியும் அது அது தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய இருக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கும் விவசாயத்திற்கும் நெல் கொழுந்த எந்த சம்பந்தமும் கிடையாது அது உங்களுக்கும் தெரியும் எங்களுக்கும் தெரியும் எல்லாத்துக்கும் தெரியும் இப்போ நான் சொன்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் மறுபடியும் சொல்றேன் இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் ஆண்டிற்கு குறுவை சம்பாத் ஆலடி இதுல நெல் கொள்முதல் செய்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து இருபதாயிரம் டன் அதுல தமிழக அரசு செய்யறது வந்து வெறும் நாற்பது லட்சம் டன் தான் மீதி எண்பது லட்சம் டன் வந்து தனியார் கொள்முதல் செய்கிறாங்க அந்த நாற்பது லட்சம் டன்ல இப்போ குறுவையில் குறுவையில் ஆறு லட்சம் ஏக்கர் பயிர் செஞ்சிருக்காங்க டெல்டாவில் ஆறு லட்சம் ஏக்கர்ல இந்த ஆண்டு கொஞ்சம் அதிகமா வந்திருக்கு முன்பு கொஞ்சம் எல்லாம் வந்தது சராசரியா வந்து அரசு கொள்முதல் செய்யறது லட்சம் டன் லட்சம் செஞ்சிருக்கணும் ஆனா இப்போ அரசு அதிகரிக்கும் அஞ்சரை லட்சம் டன் தான் செஞ்சிருக்கிறாங்க பதினெட்டு லட்சம் டன் நெல் கொள்முதல் செஞ்சிருக்கணும் ஆறு லட்சம் ஏக்கர்னா ஆனா இவ்வளோன்னா அஞ்சு அஞ்சரை லட்சம் டன்னு கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க ஏன் செய்யலை இப்போ மழை பெஞ்சிடுச்சு விவசாயிகளெலாம் வச்சிக்கிட்டு அந்த நெல்லை வச்சுக்கிட்டு அவங்க பாவம் அப்படியே மூடி போட்டு வச்சிருக்காங்க அதில் நினைஞ்சு கிணஞ்சு விளைஞ்சிடுச்சு இப்போது அந்த நாலு மாவட்டம் நான் சொன்ன நாலு மாவட்டத்தில் தொள்ளாயிரத்தி பதினாலு கொள்முதல் நிலையங்கள் தான் இருக்கு தஞ்சை திருவாரூர் நாகை மயிலாடுதுறை ஒரு நாளைக்கு ஒரு கொள்முதல் நிலையத்தில் ஆயிரம் மூட்டை கொள்முதல் செய்யலாம் ஆயிரம் மூட்டைன்னா நாற்பது டன் ஒரு மூட்டை நாற்பது கிலோ அவ்வளோதான் கெப்பாசிட்டி இருக்கு அவங்களுக்கு இந்த கெப்பாசிட்டி வச்சுக்கிட்டு செப்டம்பர் ஒன்னு தீபாவளிக்கு முன்பு இருபதாம் தேதி இந்த ஐம்பது நாளில் நீங்க கொள்முதல் செஞ்சிருந்தீங்கன்னா கெப்பாசிட்ட பதினாறு லட்சம் டன் கொள்முதல் செஞ்சிருக்கலாம் எழுபது நாளில் தொள்ளாயிரத்தி பதினாலு சென்டர்ஸ்ல ஒரு சென்டரில் நாற்பது டன் ஒரு நாளைக்கு ஆனா செஞ்சது எவ்வளோ வெறும் அஞ்சரை லட்சம் டன் தான் அப்ப எந்த அடிப்படையில் நீங்க நாங்க எல்லா கொள்முதல் செஞ்சிட்டோம் விவசாயிகள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க நாங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கோம் எப்படி எந்த அடிப்படையில் நீங்க சொல்றீங்க டேட்டா இருக்குது ஸ்டாட்டிஸ்டிக் நீங்க கொடுத்த டேட்டா தான் உங்களுக்கு கொள்முதல் செய்யறதுக்கு துப்ப கிடையாது ஏன் நான் கேட்கிறேன் நீ திராவிட மாடல் சொல்றீங்க அறுபத்தி ஏழு ஆட்சியில் இருக்கிறீங்க மாறி அங்க நெல் விளைது தெரியும் ஒரு அடிப்படை கட்டுமானம் இவ்வளவு காலமா அறுபது ஆண்டு காலமா ஏன் உருவாக்கல சேமிப்பு கிடங்கு அது வேற ஐநூத்தி பத்து சேமிப்பு கிடங்கு இருக்கு ஒட்டுமொத்த பகுதியில் என்ன அந்த சேமிப்பு கிடங்களை கடந்த ஆண்டு அறுவடை செய்த ரெண்டு லட்சம் டன் நெல் அங்க இருக்கு அப்போ நீங்க எங்க நீங்க எடுத்துட்டு போவீங்க எங்க உங்களுக்கு கெப்பாசி இருக்கு இந்த கெப்பாசிய நீங்க உருவாக்கல ஏன் அதிகப்படுத்தல இந்த நெல் நெல்லு காலகாலமா பயிர் பயிர்தான் உங்களுக்கு தெரியுது அது நீங்க இன்னும் நிறைய கெப்பாசி பில்டிங் பண்ணிருக்கணும் இல்ல இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் டன்னு கெப்பாசி இல்ல ஒன் ஒரு லட்சம் டன்னு கெப்பாசி உள்ள அந்த கிடங்குகள் நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கலாம் கொள்முதல் நிலையங்களும் அதிகப்படுத்தியிருக்கலாம் இல்ல வேகப்படுத்தியிருக்கலாம் இல்ல மழை வருதுன்னு தெரியுது மழையில நினைஞ்சு போகும் தெரியுது அப்போ இட் இஸ் கம்ப்ளீட் பெயிலியர் ஆப் த டிஎம் கே கவர்மெண்ட் இதுல நாங்க என்னமோ அரசியல் பண்றோமா நிச்சயமா வந்து அரசியல் பண்றாங்க ஒரு நெல்லு கொள்முதல் செய்யறதுக்கு துப்பு இல்லாத திமுக அரசு வெக்கப்பட வேணும் அவங்க எல்லாம் விவசாய லைத்தில் அடிச்சுட்டு இருக்கிறாங்க அந்த பாவம் சும்மா விடாது ஐயா இது எங்கள் உட்கட்சி விவகாரம் இதை சொல்வதற்கு எதுவும் கிடையாது எந்த கருத்தும் கிடையாது இது உட்கட்சி விவகாரம் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை இது எங்கள் உட்கட்சி விவகாரம் கருத்து சொல்வதற்கு எந்த கருத்து சொல்வதற்கு எந்த நீங்க என்ன கேளுங்கன்னா கேளுங்க இது எங்களோட உட்கட்சி விவகாரம் இது எதுங்க எங்க உட்கட்சி விவகாரம் கருத்து சொல்வதற்கு எதுவும் கிடையாது நேரம் வரும்போது என்ன கேள்வி கேட்டால் சொல்ல போறேன் நானு